பெரும்பாலும் பயான்களுக்கு செல்லுகிற இடத்தில் அந்த ஊருடைய உலமாக்களிடம் அல்லது அந்த ஊருடைய பள்ளி நிர்வாகிகளிடம் உங்கள் ஊரில் என்ன பேசணும், உங்கள் ஊரில் என்ன தேவைன்னு கேட்போமா இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஊருக்காரரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் வட்டி அதிகமாக இருக்குது, அதை பேசுங்க ஜெர்த்து. எங்கள் ஊரில் துளிக்கு வரமாட்டேங்கிறானவோ அதை பேசுங்க ஜெர்த்துன்னெலாம் சொல்லுவாங்களா இல்லையா? சமீப காலங்களில் தமிழ்நாட்டினுடைய தொண்ணூறு சதவீத ஊர்களில் உங்கள் ஊரில் என்ன பேசணும், உங்கள் ஊருக்கு என்ன தேவைன்னு கேட்டால் ஹஸ்ரத் ஓடி போகிறத பற்றி பேசுங்க. எவ்வளோ வெக்கமாக இருக்கிற தெரியுமா? காதோடு காதாக பேஷ்மாம் வந்து கீழக்கரையில் இல்லை, நீங்கள் இங்கே இருக்கிற ஏதாவது பேஷ்மாம் ஏதாவது சொல்லிகிட்டு இருக்காதீங்க, பொதுவான ஊர்களில் சொல்கிறேன். காதோடு வந்து சொல்லுகிறார்கள், ஹஸ்ரத் பொம்பளை பிள்ளைக ஓடி போகிறார்கள், எவனையாவது காதலித்து கொண்டு போய்விடுகிறார்கள். சமயங்களில் முஸ்லிம், சமயங்களில் காஃபிர். இந்த கேடுகட்ட தன்மையை தயவு செய்து சொல்லுங்கள் என்று கேட்கிறார். எல்கேஜியில இருந்து இவளை படிக்க வச்சு படாத பாடுபடுத்தி எல்லாம் பண்ணா நாற்பது நாள் எவன் கூடயோ சுத்திட்டு ரெண்டு வரி எழுதி வைக்கிறா, மனசுக்கு பிடிச்சவரோட போறேன், தேட வேண்டாம், அஸ்ஸலாமு அலைக்கும். இவளை எதை கழட்டி அடிக்க? அல்லாஹு அக்பர். முடியுமா? சத்தியமா எழுதி வச்சுங்க, பெற்றோரின் அழுகையோடு வெளியே போற நீ நாசமா தான் போவ. பத்துவா செய்யறேன்னு நினைக்க வேணாம், தயவு செய்து பத்துவா செய்யறேன்னு நினைச்சுக்க வேணாம். வாப்பா உம்மாவுடைய அத்தா அம்மாவுடைய கண்ணீருக்கு தாண்டி உனக்கு ஒருத்தனுடைய சதையும் தோளும் பிடித்து போகிறது என்றால் அதற்கு காதல் கத்தரிக்காய் என்று நீ பெயர் வைத்துக் கொண்டாய் என்றால் சத்தியமா உன் வாழ்க்கை விளங்காது.